வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பர்வான செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில சீரியல்களுக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. அதிலும் குறிப்பாக சன் டிவி சீரியல்கள் என்றாலே அனைவரையும் கவரும் வண்ணமாக இருக்கும். அந்த வகையில் தற்போது சன் டிவியில் மூன்று முடிச்சு என்ற புதிய சீரியல் விரைவில் ஒளிபரப்பாக இருக்கிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி ஈரமான ரோஜாவி சீரியல் பிரபலம் சுவாதி ஹோண்டி ஹீரோயினாகவும் நியாஸ் ஜே ஹீரோவாகவும் நடித்துள்ளனர். இது மட்டுமில்லாமல் பிரீத்தி சஞ்சீவ் அம்மாவாகவும் நடிகர் பிரபாகரன் அப்பாவாகவும் நடித்துள்ளனர். கதாநாயகியின் தந்தையாக நடித்துள்ள தேனி முருகன் இயக்குனர் பாரதி ராஜாவின் தம்பி ஆவார். இவர் சீரியல்ல நடிப்பது இதுவே முதல் முறையாகும். ஹீரோவின் அக்காவாக கிருத்திகாவும் ஹீரோயின் சுவாதியின் தங்கையாக நடிகை காவியா பெல்லும் நடித்துள்ளார். தலைநகரம், உடன்பிறப்பே போன்ற படங்கள்ல இணை இயக்குநராகவும் வசன கர்த்தாவாகவும் பணியாற்றியவர் பட்டுக்கோட்டை ஆர் குமரன். ஏவிஎம் நிறுவனத்தின் 175வது படமான முதலிடம் படத்தின் இயக்குநரான இவர் மூன்று முடிச்சு தொடரின் கதாசிரியர் ஆவார். இவரும் ராட்சசி திரைப்படம் மற்றும் பாரதி கண்ணம்மா, ராஜாராணி போன்ற சீரியல்களுக்கு வசனம் எழுதிய எழுத்தாளர் பாரதி தம்பியும் இணைந்து மூன்று முடிச்ச சீரியலின் திரைக்கதை மற்றும் வசனத்தை எழுதுகின்றனர். விஜயகாந்த் நடிப்பில் வெளியான தென்னவன் மற்றும் ஜாம்பவான், கல்கண்டு போன்ற படங்களை இயக்கிய நந்தகுமார் என்கின்ற நந்தன் சி முத்தையா இந்த தொடரை இயக்குகிறார். மேலும் சதுரங்க வேட்டை, ரோட் போன்ற படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்த ஹேஜி வெங்கடேஷ் ஒளிப்பதிவு செய்கிறார். இந்த சீரியல் அன்புராஜா மற்றும் சுரேஷ் பாபு தயாரிப்பில் உருவாகியுள்ளது. தற்பொழுது இந்த சீரியலின் ப்ரமோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சன் டிவியில் ஒளிபரப்பாகிற மூன்று முடிச்சு சீரியலை யாரெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.